அப்போ எனக்கு மேல் அதிகாரி இருந்தாங்க ஒரு அருமையான பெண்மணி மீனாட்சி. அவங்க கேரளாக்காரவங்க. இந்த கோயம்புத்தூரில் தான் எங்கேயோ செட்டில் ஆகிட்டாங்க. மறுபடியும் அவங்கள பார்க்கணுன்னு நினச்சிருந்தேன். அவங்க கூட யார்கிட்டயோ சொல்லியிருக்காங்க நம்மாழ்வாரை பார்க்கணுன்னு சொல்லிட்டு. ஆனால் சந்திப்பே ஏற்படலை. இப்போ எப்படி எங்கே இருக்காங்க என்னன்னு தெரியல. அந்த பெண்மணி வந்து அவங்க வீட்டில் ஒரு 4-5 பெண்கள். அந்த மற்ற பெண்கள்லாம் படிக்கணும், ஆளாகணும், வேலைக்கு போகணுங்கிறத அவங்க திருமணமே பண்ணிக்காமல் இருந்தவங்க. அவங்கள்ட்ட தான் முதல்ல போய் உட்காந்துட்டு சொன்னேன், நான் வேலையை விட்டுட்டு போயிட போகிறேன்னு சொன்னேன். அவங்க அதிர்ச்சி அடைஞ்ச மாதிரி நிமிந்து உட்கார்ந்தாங்க. ஏன் என்னன்னு கேட்டாங்க. இது வரப்போகிற காலத்தில் நிலத்தை வீணாக்கிடும், நிறையா ரசாயனங்கள் உள்ளே கொட்டிக்கிட்டே இருக்கிறோம், பூமி வந்து வளம் குறைஞ்சிட்டே போகுது. ரெண்டாவது வந்து செலவு அதிகமாக இருந்தனால விவசாயி கடனாளிகிட்டே ஆகிட்டே இருக்கிறாரு. இது நான் உடனே எனக்கு மனசுக்கு செயல்படல, இதில் சீர்க்க மாட்டேன்னு சொன்னேன். அவங்க கேட்டாங்க, போய் என்ன பண்ணுவீங்கன்னு. அப்போ சொந்தக்காரவங்க நண்பர்கள்லாம் இருக்காங்க, அவங்க நிலத்தெல்லாம் போய் வேலை செய்வேன்னு சொன்னாங்க. உங்கள் அப்பா அம்மா பணத்துலேயே நீங்கள் ஆளாயிட்டீங்களான்னு கேட்டாங்க. இல்லை இல்லை, அரசாங்கம் நிறையா செலவழிச்சிருக்கு, பேராசிரியர்லாம் வச்சு பாடம் சொல்லி கொடுக்க சொல்லிருக்கு, லைப்ரரி இருந்திருக்கு, லேபரேட்டரி இருந்திருக்குது, அதுக்காக வந்து விவசாயி அளிக்கக்கூடியதை ஒரு விவசாயி மகன் செய்யணுமான்னு கேட்டேன் நான். இல்லை, அதுக்கு சொல்ல வரல, உங்கள் அறிவு விரிஞ்ச வட்டத்தில் வேலை செய்யணும், தெருவில் போய் நின்றுடாதீங்க, ஏதாவது ஒரு வேலை பார்த்துட்டு போங்கன்னு சொன்னாங்க. என்னுடைய கருத்து தப்புன்னு சொல்லலை. எனக்கு மேலே இருந்த பெண்ணு, நிபுணர் நிலையில் இருந்த பொண்ணு, அவங்களுக்கும் நான் சொன்னது சரின்னு பட்டுடுச்சு. ஆனால் நான் அழிஞ்சிடக்கூடாதுன்னு பார்த்தாங்க, அவ்வளோதான். சரிதானா? அப்போ உறுதிப்படுத்தப்பட்டு விட்டது. நான் சொன்னது வந்து எனக்கு பிரியமானவங்க வாயால் நிரூபிக்கப்பட்டுடுச்சு. விரிஞ்ச வட்டத்தில் வேலை செய்யணும், அவசரப்பட்டு தெருவில் நின்றாகணும். அதுக்காக இன்னொரு 3 ஆண்டுகள் பார்த்துக்கிட்டே இருந்தேன் வெளியில் போகிறதுக்கு வாய்ப்பு. அந்த 3 ஆண்டுகளுக்கு பிறகும் என்னுடைய கருத்தில் மாற்றம் இல்லை. அதில் வெளியில் வந்தேன்.